ஸோ திரவ அம்மோனியாவுடன் வினை கொஷின் கேட்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். கார உலோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா திரவ அம்மோனியாவில் கரைந்து அடர் நீல நிற கரைசலை தரும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த கரைசல் வந்து என்ன தன்மையுடையதாக இருக்கும்னா மின் கடத்தும் தன்மையுடையதாக இருக்கும். இதனுடைய கடத்துத்திறன் வந்து தூய உலோகங்களுக்கு போலவே தூய உலோகங்களுக்கு என்ன கடத்துத்திறன் இருக்குமோ அதே கடத்துத்திறன் இதுக்கும் இருக்கும். மெர்க்குரி பார்த்தீங்கன்னா அதனுடைய நியம கடத்துத்திறன் பத்தினடுக்கு நாலு ஓம் இன்வெர்ஸாக. திரவ அம்மோனியாவில் உள்ள சோடியத்தின் கடத்துத்திறன் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தினடுக்கு நாலு பத்தினடுக்கு நாலு ஓம் இன்வெர்ஸாம். ஓகேவா? எஸ். திரவ அம்மோனியாவில் கார இப்போ கொடுத்துருக்காங்களே நியம கடத்துத்திறன் மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ திரவ திரவ அம்மோனியாவில் கார உலோக அணுக்கள் தங்களுடைய இணைதிறன் எலக்ட்ரானை என்ன பண்ணிரும்? இழந்துரும். ஸோ அம்மோனியாவோட கார உலோக எலக்ட்ரான்கள் அதனுடைய இணைதிறன் எலக்ட்ரானை இழந்துரும். பாருங்கள், கார உலோக எலக்ட்ரான்கள், கார உலோகம் பொதுவாக நான் எம்னு போடுறேன். இது ஒரு எலக்ட்ரானை இழந்து எம் ப்ளஸ் ஒன் எல ஒரு எலக்ட்ரானை இழந்து எம் ப்ளஸ் அயனியாக இருக்கும். ஸோ கார உலோகங்களுடைய இணைத்திறன் என்ன அப்படின்னா என்எஸ் ஒன். கார இல உலோகங்க கார உலோகங்களின் பொதுவான இணைதிறன் எலக்ட்ரான் அமைப்பு என்எஸ் ஒன். இணைதிறன் எலக்ட்ரான்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இணைதிறன் எலக்ட்ரான்கள் ஒன்று. ஸோ அப்போது கார உலோகங்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானை இழந்து இழந்து என்ன அயனியாக மாறிடுதுன்னா எம் ப்ளஸ் அயனியாக மாறிடுது. ஸோ எம் ப்ளஸ் அயனியாக மாறுறது தான் இதனுடைய கடத்துத்திறனுக்கு காரணம். ஓகேவா? எஸ். இந்த எம் ப்ளஸ் அயனி என்ன ஆகுதுன்னா அம்மோனியாவோட போடுறோம். ஸோ இதை எடுத்துக்கிட்டு எதோட போடுறோம் அப்படின்னு பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் அம்மோனியா. இப்போது எம்முங்கிற உலோகம் கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே எம்முங்கிற உலோகம் எம்முங்கிற உலோகம் என்ன பண்ணுதுன்னா எம்முங்கிற உலோகம் ஒரு எலக்ட்ரானை இழந்து எம் ப்ளஸ் மற்றும் ஒரு எலக்ட்ரானாக மாறுது. ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க, உலோகங்கள் எம்முங்கிற உலோகம் ஃபஸ்ட்டு எம் ப்ளஸ் இணைதிறன் கூட்டில் இருக்கிற ஒரு எலக்ட்ரானை இழந்து எம் ப்ளஸ் அயனியாக மாறி ஒரு எலக்ட்ரான் வெளியே நிற்கும். இதில் நாம் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ங்கிற அமோனியா போடும்போது அது எக்ஸ் அமோனியாவுடன் எம் ப்ளஸ் சேர்ந்து எம் என்ஹெச் த்ரீ ப்ளஸ் அப்படிங்கிற நேர் அயனியையும் எலக்ட்ரானோட ஒய் என்ஹெச் த்ரீ சேர்ந்து எல எலக்ட்ரான் என்ஹெச் த்ரீ ஒய் மைனஸையும் உருவாக்குது. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. M plus plus X X plus Y ammonia gives M N H three X H X plus plus E N H three Y minus. So கரைசல் வந்து என்ன நிறமாக இருக்குன்னா நீல நிறமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இதில் வெளியே வந்த இதில் வெளியில் வந்த இஎன்ஹெச் த்ரீ என்ன பண்ணுதுன்னா கட்புலனாகும் ஒளியை உறிஞ்சுது. கட்புலனாகும் ஒளியை உறிஞ்சுறதுனால இந்த கரைசல் நீல நிறமாக மாறுது. ஸோ இந்த கரைசல் என்ன தன்மை உடையது அப்படின்னா பாராகாந்த தன்மை உடையது. ஸோ நீண்ட நேரம் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயு வெளியேறி என்னவா மாறும்னா அமைடாக மாறும். பாருங்கள், நான் இந்த இடத்துல அப்படியே வச்சிடுறேன். ஸோ எம்இஎன்ஹெச் த்ரீ அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணும் அப்படின்னா அமைடு ஒரு எம்மு ஒரு என்னு இந்த ஹெச் த்ரீல ஹெச் த்ரீ ஹெச் ஹெச் த்ரீயை நம்ம ஹெச் டூ ஹெச்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன ஆகுது? எம் வந்து அமோனியாவோட அமோனியாவில் இருக்கிற ஒரு நைட்ரஜன். ஓகே, ஸோ எம்மு அமோனியாவில் இருக்கிற ஒரு நைட்ரஜன். ஸோ நாலு மொத்தமாக மூணு ஹைட்ரஜன் இருக்குது. மூணுலேருந்து ரெண்டு ஹைட்ரஜன் எடுத்துக்குது. எம்என்ஹெச் டூ அப்படிங்கிற அமைடாக மாறிடுச்சு. அடுத்து என்ன ஆகுது? ஒரு ஹைட்ரஜன் மட்டும் இருக்குது. ஒரு ஹைட்ரஜன் நம்ம இப்படி சிங்கிளாக போடக்கூடாது. எப்போ மூலக்கூறு வடிவில் எழுதுறதுனால கீழே ஹெச் டூ போட்டு சைடில் ஹாஃப்னு போட்டால் அதுதான் கரெக்டு. ஸோ அதை கீழே போட்டிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ உலோகங்கள் ஃபஸ்ட்டு எலக்ட்ரானை இழந்து நேரயனியாக மாறிடுச்சு. அதில் நாம் அமோனியா போடும் அமோனியா போடும்போது அமைடு உருவாகுது. அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டோம்னா அமைடு உருவாகுது. அதில் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுது. இந்த கரைசல் நீல நிறத்தில் இருந்து முன்னாடி நீல நிறத்தில் இருந்து இந்த வினை நடந்ததுக்கு அப்புறம் வெண்மை நிற வெண்கல நிறமாக மாறிடும். ஓகேவா? ஸோ வெண்கல நிறமாக மாறின கரைசல் டயாகாந்தத்தன்மை உடையது. அதுவே நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கரைசல் பாராகாந்தத்தன்மை உடையது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? வெண்கல நிறமாக மாறுது ஸ்டூடெண்ட்ஸ். அமைடாக மாறினதுக்கு அப்புறம் அதனுடைய நிறம் வெண்கலமாக மாறிடும். வெண்ண வெள்ளை கொஞ்சம் வெண்கல நிறத்துக்கு மாறிடும். இதனுடைய கரைசல் என்ன தன்மை உடையதுன்னா டயாகாந்த தன்மை உடையது. ஓகேவா? எஸ். அடுத்து நீருடன் வினை. இந்த கார உலோகங்கள் நீருடன் எவ்வாறு வினைபுரியுதுன்னு பாருங்க. கார உலோகங்கள் நீருடன் வினைபுரியும் போது ஹைட்ராக்சைடை தரும். இந்த இதில் ஹைட்ரஜன் வாயு வெளிவரும். பாருங்க, இப்போ லித்தியத்தை எடுத்துக்கிறோம். ஸோ லித்தியம்ங்கிறது கார உலோகம். இதில் டூ ஹெச் டூ ஓ போடுறேன். டூ ஹெச் டூ ஓவை நான் எப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னா two H plus two H டூவை எப்படி பிரிச்சுக்கிறேன்னா two H plus plus two OH மைனஸாக பிரிச்சுக்கிறேன். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு லித்தியம் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஓஹெச்சோடு சேர்ந்து டூ எல்ஐஓஹெச் லித்தியம் ஹைட்ராக்சைடாக மாறுது. இங்கே இருக்கிற two H plus two H plus hydrogen வாயுவாக வெளியேறுது. ஓகே, எஸ். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலுடனும் நிறைவுற ஹைட்ரோ கார்பனுடன் வினைபுரியும். ஆல்கஹாலுடன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆல்கஹால் அப்படின்னா ethanol, C two H five ஓஹெச்ங்கிறது ethanol. இதில் டூ என்ஏ போடுறோம். அப்போ என்ன ஆகுது? இங்கே இருக்கிறது எல்லாமே டூ டைம்ஸ் இருக்குது. Two C two H five O H. So இதில் இருக்கக்கூடிய ரெண்டு என்ஏ ஹெச் டூவாக வெளியே போனதுக்கப்புறம் இங்கே இருக்க ரெண்டு என் இங்கே இருக்க ரெண்டு ஹெச் சாரி ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்க ரெண்டு ஹெச் ஹெச் டூவாக போனதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற ரெண்டு என்ஏ அந்த ஹெச் இருந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ two C two H five O Na plus H two. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? எத்தனால் சோடியம் எத்தனாலுடன் சேர்ந்து சோடியம் ஈத்தாக்சைடு மற்றும் ஹெச் ஹைட்ரஜன் வாயு வெளிவருகிறது.